Hello guys, so இனிமேல் நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து தத்துவ கதைகள் சொல்லலாம்னு இருக்கிறேன். ஸோ நான் ஒரு புக் வாங்கியிருக்கேன், தத்துவ கதைகள் புக். அதில் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஸ்டோரிஸ் இருக்குது. So weekly once or twice நான் இல்லை டெய்லியுமே முடிஞ்சால் டெய்லியுமே கூட நான் ஒரு ஒரு கதையாக சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. ஸோ இன்றைக்கி தத்துவ கதை ஒன்று, உண்மை வைத்தியன். ஸோ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஓகே, ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நண்பர்கள் வந்து இருக்கிறாங்க. ஒருத்தன் பேர் கந்தசாமி, இன்னொருத்தன் பேர் வீராசாமி. கந்தசாமி கந்தன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ கந்தன் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு உதவக்கூடிய இரக்க குணம் உடைய ஒரு நபர். ஆனால் வீராசாமி பார்த்தீங்கன்னா யாருக்குமே உதவாமல் சுயநலமாக இருக்கிற ஒரு நபர். ஓகே, இந்த ரெண்டு பேருமே இப்போ என்ன நிலமையில இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு தொழிலுக்கு போயிட்டு சம்பாதிச்சாதான் அவங்க குடும்பத்தை பார்த்துக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலமையில அவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க, என்ன நம்ம பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் ஒரு ஐடியா வருது. என்னென்னா, ஒரு பிரபலமான வைத்தியர்கிட்ட நம்ம வைத்தியம் கற்றுக்கலாம், கற்றுக்கிட்டு அந்த ஊருக்கு நம்ம வைத்தியம் தொழில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவங்க வராங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே ஒரு புகழ்பெற்ற வைத்தியரை பற்றி கேள்விப்படுறாங்க. அவர் வந்து ஊர் முழுக்க இல்லை பக்கத்து ஊர் முழுக்க அவர் வந்து எல் எல்லா இடத்துலையும் அவர் வந்து ஒரு ஃபேமஸாக பேசப்படுற ஒரு வைத்தியராக இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட நம்ம வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவர் எங்கே வாழறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர்ந்த மலையில் ஒரு பர்ணசாலை அமைத்து அவரோட அவரோட சீடர்களோட அவர் வந்து வாழ்ந்து வந்துட்டுருக்காரு. ஸோ இவங்களும் அவங்க ஊரை விட்டு அவங்க அந்த மலைக்கு போகிறாங்க. வைத்திய நிபுணரை பார்த்து இந்த மாதிரி அவங்க அவங்க சீடர்களாக இவங்களும் ஜாயின் பண்ணிக்கலான்னு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்போ பர்ணசாலைக்கு போயிட்டாங்க. அங்கே வந்து வைத்தியர் இவங்களை பார்த்துட்டு என்ன விஷயமா நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரெண்டு பேர் உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, வைத்தியரோட காலில் விழுந்து பணிவாக இந்த மாதிரி நான் அவங்கக்கிட்ட வைத்தியம் கற்றுக்கலான்னு வந்திருக்கோம், நீங்களும் எங்களை உங்களோட சீடர்களாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு கேட்க வந்திருக்காங்க கேட்டாங்க. வைத்தியர் உடனே என்ன சொன்னார்னா, சரிப்பா, ஆனால் நான் வந்து நான் வந்து ஒரு பரீட்சை மாதிரி ஒரு டெஸ்ட்டு மாதிரி வைப்பேன், அதில் வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றீங்கன்னா தாராளமாக நான் வந்து சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கையில் இருந்த மூலிகை செடியை ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்து, இந்த மாதிரி இது வந்து இந்த மலையில் பார்த்தீங்கன்னா நிறைய வளர்ந்துருக்கு, ஸோ இதை வந்து நீங்கள் வந்து பறித்து உங்கள் கையளவு எடுத்துகிட்டு வாங்க, இதுக்கு வந்து நான் உங்களுக்கு ரெண்டு நாள் அவகாசம் தரேன், டூ டேஸ் டைம் தரேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுக்கணும், இதுதான் உங்களுக்கான பரீட்சை அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே கந்தசாமியும் வீராசாமியும் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் ஓகே, நாங்கள் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்து வைத்தியர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு நாளைக்கான உணவு தண்ணீர்லாம் நீங்கள் வந்து பர்ணசாலையிலேருந்து எடுத்துகிட்டு போங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து க கந்தன் வந்து அவன்கிட்ட இந்த மூலிகை செடியை கொஞ்சோண்டு எடுத்து வீராசாமி கிட்ட கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேரும் அவங்களுக்கான ஃபுட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அதாவது யாருக்கு எவ்வளோ தேவையோ அவங்க எடுத்துகிட்டு ஒரு ஒரு ரெண்டு பேரும் ஒரு ஒரு திசைக்கு வந்து போகிறாங்க அந்த செடியை, மூலிகை செடியை கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ என்ன ஆகுதுன்னா, ரெண்டு நாள் கூட இன்னும் கம்ப்ளீட்டாக முடியல. அதுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா வீராசாமி வந்து அந்த மூலிகை செடியை கையளவு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வைத்தியர்கிட்ட வந்து இந்த நான் நீங்கள் சொன்ன மாதிரி டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன், முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாப்புல. ரெண்டு நாள் கூட இன்னும் முடியல. இதில் என்ன இன்னொன்று விஷயம்னா, வீராசாமி வந்துட்டான், இன்னும் கந்தன் இன்னும் வரவே இல்லை. ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு. ரெண்டு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து கந்தன் வந்து க ஆனால் கந்தன் வரான், பர்ணசாலைக்கு வரான். ஆனால் அவன் கையில் மூலிகை செடி இல்லை, எதுவுமே இல்லை, வெறும் கையோடு வரான். இப்போது கந்தனை பார்த்து வைத்தியர் கேட்குறாரு, என்னப்பா உன் கண்ணுக்கு வந்து அந்த செடி வந்து தெரியலையா, க உனக்கு உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு சொல்லும்போது கந்தன் என்ன சொல்கிறா, நான் வந்து அந்த செடியை தேடி தான் போனேன். நான் போன வழியில் வந்து ஒருத்தர் ரத்த காயங்களோட அடிபட்டு இருந்தார், ஓகேங்களா. அவர் வந்து இப்போ வைத்தியம் அவருக்கு தரலை அப்படின்னா கண்டிப்பாக அவர் உயிர் பிழைக்க மாட்டாருன்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நான் வந்து அங்கே பக்கத்தில் ஒரு பையன் மாடு மேய்ச்சிருந்தான், அவனை கூட்டிகிட்டு இந்த மாதிரி அவ அவன் நானும் அந்த பையனும் இவரை தூக்கிட்டு பக்கத்தில் இருக்க கிராமத்தில் இருக்க ஒரு வைத்தியர்கிட்ட நாங்கள் இவ இவனுக்கு வைத்தியம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு வந்து கந்தன் வந்து வைத்தியர்கிட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரி அவனுக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் அவன் கண் முழிச்சு பேசினதுக்கப்புறம் தான் நான் வந்து புறப்பட்டே வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த அந்த இரண்டு நாட்களுக்கான டைம் வந்து முடிஞ்சு போச்சு, அதனால நான் வந்து அப்படியே வந்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான், கந்தன் வந்து சொல்கிறான் வைத்தியர்கிட்ட. சரி ஓகே, இதெல்லாம் கேட்ட வைத்தியர் வந்து வீராசாமி கிட்ட கேட்குறாப்புல, இந்த மாதிரி நீ வந்து மூலிகை செடியை தேடி போனல்ல, அப்போ வந்து இந்த காயப்பட்ட மனிதர் உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்கும்போது வீராசாமி சொல்கிறான்னா, இல்லை நான் வந்து அவரை பார்த்தேன், நான் தேடி போகும்போது அந்த ஒரு இதில் அவரை பார்த்தேன், ஆனால் நான் பார்த்தும் பார்க்காத மாதிரி வந்துட்டேன். ஏன்னா எனக்கு குரு நீங்கள் சொன்ன வார்த்தைகள் தான் முக்கியம், நீங்கள் எனக்கு இந்த நாள் தான் அவகாசம் கொடுத்தீங்க, அதனால் நான் வந்து அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து அவன் சொல்கிறான். இப்போ வந்து வைத்தியர் வந்து சில தத்துவங்கள் சொல்லுவார். தத்துவங்கள்னு சொல்ல முடியாது, ஒரு பாயிண்ட்ஸ் தத்துவங்கள் தான் அது வந்து சொல்லுவார். நான் அதை வந்து இந்த புக்கில் இருக்க மாதிரியே படிக்கிறேன், ஏன்னா இதுதான் இதில் இந்த கதையில் இருக்க இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு விளக்குறேன். ஓகே, வைத்திய நிபுணர் வீராசாமியை பார்த்து, தம்பி வீராசாமி, ஒரு உண்மையான வைத்தியன் எப்பொழுதும் உன் நண்பன் கந்தன் நடந்து கொண்டது போல் நடந்து கொள்ள வேண்டும். வைத்திய தொழில் ஒரு புனிதமான தொழில். அதில் சுயநலத்திற்கு இடம் கொடுக்கக்கூடாது. உன்னை போலவே கந்தசாமியும் மயங்கி கிடந்த மனிதனை கவனிக்காமல் சென்றிருந்தால் அவன் கதி எப்படி இருந்திருக்கும் என்று சற்று யோசித்துப்பார். நோயால் அவதிப்படுபவர்களையும் அடிபட்டு ஆபத்தில் இருப்பவர்களையும் காப்பாற்றுவது வைத்தியர்களின் தர்மம். மனித உயிருக்கு முக்கியத்துவம் கொடுக்காத உன்னை போன்றவர்களுக்கு வைத்திய தொழிலை கற்றுக் கொடுக்க நான் விரும்பவில்லை. ஆகையால் நீ உன் ஊருக்கு சென்று வேறு ஏதாவது ஒரு தொழிலை கற்று பிழைத்து கொள் அப்படின்னு வைத்தியர் வந்து சொல்கிறாரு. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வைத்தியர்னா உண்மையான வைத்தியர் வந்து உன் ஃப்ரெண்ட் கந்தன் மாதிரி தாங்க நடந்துக்கணும். ஏன்னா அந்த வைத்திய தொழிலை சுயநலத்துக்கு நீ வந்து இடம் கொடுக்கக்கூடாது. இப்போ நீ கண்ணார ஒருத்தரை வந்து காயப்பட்டு கஷ்டப்பட்டு நீ பார்க்குறன்னா அவங்களுக்கு ஏதாவது நீ ஒன்று நீ வைத்தியம் பண்ணணும், இல்லைன்னா அந்த வைத்தியம்க்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் நீ பண்ணணும். அப்போ தான் ஒரு உண்மையான வைத்தியர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு வைத்தியர் வந்து வீராசாமி கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீ வந்து சுயநலமாக இருந்துட்ட, அதனால் நான் வந்து உனக்கு வைத்தியம் தொழில் வந்து கற்றுக் கொடுக்க முடியாது. நீ ஊருக்கு போயிட்டு உனக்கு வேறு ஏதாவது தொழில் பார்த்து நீ பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வைத்தியர் வந்து கந்தசாமியை பார்த்துட்டு, இந்த மாதிரி நீ தான்ப்பா வைத்தியம் தொழிலுக்கு ஏற்றவன், அதனால் நாளையிலிருந்து நான் உனக்கு க வைத்தியம் வந்து முறைப்படி நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி வீராசாமி பார்த்திங்கன்னா வைத்திய நிபுணர் சொன்ன மாதிரி அவன் ஊருக்கு போயிட்டு வேறு தொழில் பார்க்க போயிட்டான். இப்போ கடைசியில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வைத்திய நிபுணர் கற்று தந்த அந்த வைத்திய தொழிலை வந்து ஊக்கமாகவும் பொறுப்புடனும் கற்றுக்கொண்ட கந்தசாமி என்ன ஆகுறான்னா, மக்கள் மத்தியில் ஒரு தலை சிறந்த வைத்தியனாக வந்து புகழ் பெற்றான். ஓகேவா? எல்லோரும் பாராட்டும் பெயராடும் புகழோடும் பல காலம் வந்து அவன் வந்து வாழ்ந்து வரான். ஓகே, அதாவது எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க, புகழாங்க. ஸோ அந்த மாதிரி பல காலம் வந்து கந்தன் வந்து வாழ்ந்துட்டு வரான். ஒரு நல்ல வைத்தியனாக வந்து அவங்க ஊரில் வந்து ஃபேமஸ் ஆகிட்டு வாழ்ந்துட்டு வரான். ஓகேங்களா? ஸோ இதுதான் காய்ஸ் இந்த கதை, உண்மையான வைத்தியன். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். திருப்பி நம்ம இன்னொரு கதையோடு சந்திப்போம். Thank you.